ஜூன் மாதத்தின் முதல் நாளான தங்கம் விலை குறைந்த நிலையில் இன்று மீண்டும் விலை குறைந்துள்ளது நேற்று தங்கம் விலை மாற்றமின்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று விலை குறைந்துள்ளது அதன்படி இன்று கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் சவரன் ஒன்றுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது இதே இதேபோன்று எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு முப்பத்தி ஆறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் குறைந்து சவரன் நாற்பத்தி மூணாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு எழுபது காசுகள் குறைந்து ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி ஏழாயிரத்தி முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது இதே போன்று எம்சிஎஸ் எஸ் வர்த்தகத்தில் சில்வர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேது விலையை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் குறைஞ்சு ட்ரைட் ஆகிட்டு இருக்கு கோல்டு ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் குறைச்சி ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க தங்கம் விலை குறையும் பொழுதே வாங்கி வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்